உடம்புல சாமி வந்தா கண்ணீர் வருவது ஏன்? சாமி ஆடும்போது அவங்க கண்ணில் கண்ணீர் வரும்ல, ஏன் வருது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒரு உண்மையான நிகழ்வை ஒரு ஆலயத்துல பார்த்தேன். அதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை கும்பிட்றாங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. குலசாமிக்கு கையெடுத்து எப்படி மனசார அந்த சாமிக்கு நல்லா செய்ய, வருமானத்தால செய்ய முடியலனாலும் மனசார அந்த சாமியை நல்லா கையெடுத்து நம்பிக்கையோட வணங்குறாங்க. அப்ப என்ன பண்றாரு அந்த பூசாரி, நல்லா வாயில துணியை கட்டி, அதாவது துண்டை கட்டி, அதாவது தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் படைக்கும்போது குலதெய்வ கோவில் பூசாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வாயில வாயை மூடி மூக்கை மூடி தான் அவங்க அந்த நெய்வேத்தியம் படைப்பாங்க. அந்த அந்த சாமிக்கு அந்த படையில கொடுப்பாங்க. அது மாதிரி அங்கே பூசை நடக்குது. உள்ள வெளியே ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் அந்த சாமியை அப்படியே பரிபூரணமாக நினைச்சு அப்படியே அழைக்கிறாரு. கும்பிடுறாரு, கும்பிட முடியல, கையெடுத்து கும்பிட முடியல. அந்த சாமியை அப்படியே அவர் ஆட அப்படியே துடிக்கிறார். அப்ப என்ன அது, அந்த இடத்துல ஒரு பெரியவர், அவர் என்ன பண்றாரு, போய் சாமியை கும்பிட்டவர் பயங்கரமா உடம்பு நல்லா உக்கிரமாயி முறுக்கேறி நல்லா நாக்கை கடிச்சு அப்படியே கண்ணீர் மாலை மாலையா வருது. மாலை மாலையா பேசல, எல்லாத்தையும் ஏற இறங்க பாக்குறாரு, எல்லாத்தையும் ஏற இறங்க பாக்குற, எல்லாத்தையும் பாக்குறாரு. கண்ணீரோட அந்த சாமியோட அந்த அருளோட என்ன பண்றாரு, ஆடலை, அருள் வாக்கு சொல்லலை, அப்படியே நடந்து போய் அந்த அப்படியே அந்த கோபத்தோட சீற்றத்தோட மாலை மாலையா கண்ணீர், கவலையோட அவர் கண்ணீர் விடலை, கோபமா அந்த சாமியை சுமந்து ஒரு சீற்றத்தோட உக்கிரமா அவரு எல்லா மக்களையும் கண்ணீர் விட்டு பார்த்துக்கிட்டே அப்படி போய் அப்படி வர்றார். இந்த நிகழ்வை ஏன் அந்த அறிவு நண்பர்கள் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, பொதுவா சாமியாடிகளுக்கு கண்ணீர் வர காரணம் என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சாமி கண்ணீர் விட காரணம் முதல் விஷயமா என்ன இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்களை என்னுடைய உணர்வு பூர்வமா நான் உணர்ந்ததை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஏன் வருது, ஏன் கண்ணீர் வருது அப்படின்னா, முதல்ல அந்த சாமி அந்த மக்களை, அந்த தெய்வம் யாருக்காக அந்த எல்லையில் வீற்றிருக்கிறதோ, யாரை அனுதினமும் அணி நொடியும் சிந்திச்சு கொண்டு இருக்கிறதோ, யாருக்காக அந்த தெய்வம் இங்கே இருந்து அங்கே பயணப்பட்டு ஒவ்வொரு எல்லையிலும் காத்து வந்ததோ, அந்த மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல வந்து நின்னதை பார்த்த மகிழ்ச்சியில முதல்ல அந்த சாமியாடி கண்ணீர் வருது. அப்ப ஏன் முதல்ல அந்த சாமியாடி ஏன் கண்ணீர் வருது அப்படின்னா, மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. ஏன் எதுக்கு அப்படின்னா, என் பிள்ளைய எனக்காக வந்து நிக்குதுங்க, குடும்ப குட்டியோட வந்து நிக்குதுங்க, என் பிள்ளைய முடிஞ்சதை கொண்டு வந்து கள்ள மன்னிக்கணும், கள்ளம் கபடம் இல்லாம அந்த சாமி என்னைய வணங்கி நிக்குதுக அப்படின்னு அந்த சாமி விடுற அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, அந்த மகிழ்ச்சி. அதனாலதான் அந்த சாமியாடிகளுக்கு வரும் கண்ணீர். மன்னிக்கணுங்க, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனாலதான். சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காங்க. அந்த சாமியாடிக்கு மறுபடியும் கண்ணீர் வருது, மறுபடியும் அந்த சாமி கண்ணீர் வருது அப்படின்னா, குறைபாடுகள் இருந்தாலும் அந்த சாமி அப்படி எனக்கு இது தேவை கிடைக்கல, என் பிள்ளைய என்னைய நினைக்கல, எனக்கு இத இந்த காலகட்டங்கள்ல நான் இப்படி இருக்கேங்கிற மனசுல இருக்க கவலை, அந்த கவலையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சில அந்த குறைபாடுகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சில சாமியாடிகள் கண்ணீர் விடுவாங்க. சரி, இது இல்லாம ஒரு சில சாமியாடிகள் அந்த சாமியாடி கண்ணீர் வரல, கண்ணீர் விடல, அந்த சாமியாடிக்குள்ள இருக்கிற சாமி அந்த எண்ணத்தை பிரதிபலிக்கிறது தான் கண்ணீர். ஒரு தெய்வத்தை, நம்மளை காக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி கண்ணீர் விடுறதை நம்ம பார்க்கும்போது அப்படியே இருதயம் ஈரக்கொலை ஆடுங்க. என்னடா என்னை காத்து நிற்கிற சாமி, அந்த சாமி ஆடி வந்து அழுது நிற்கிதே அப்படின்னு துடிக்கணும். ஏன், எதுக்கு கும்புக்கே என்னைய காக்கிற சாமி இந்த இடத்துல வந்து அழுது நின்றுச்சுன்னா என் மனம் மகிழ்வா இருக்குமா? என்னுடைய குடும்பம் மகிழ்வா இருக்குமா? என்னடா நம்மளை காக்கிற சாமியே இப்படி கண்கலங்கி நிக்கிது அப்படின்னா இருக்கிற எல்லா சனங்களுக்கும் கண்ணீர் வரணும். அதுதான் உண்மையான பந்த பாச பக்தியுள்ள ஒரு இடமா அந்த இடம் இருக்கும். ஏன், எதுக்கு அதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு அதுல சந்தோஷப்படுற மக்கள் மிருக குணத்துக்கு சமம். என்னப்பா நம்ம எல்லையில நம்ம சாமியை சுமக்கிறவர் ஏன் கண்ணீர் விடுறாரு, என்னையா காரணம், என்னையா நம்ம என்னையா தப்பு பண்ணோம், இல்லை இந்த எல்லையில என்னையா நடந்துச்சு, யார் யாரு என்னையா என்ன நடந்துச்சுன்னு என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சு அந்த சாமியோட கண்ணீரை துடைக்கிற பெருமக்கள் தான் அந்த இடத்துல தேவை. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம்தான், குலசாமியை பொறுத்தளவு அதுக்கு அதனுடைய தேவையை அந்த தெய்வம் அதை நிறைவேற்றி கொள்ள முடியுங்க. ஏன் அந்த தெய்வம் இந்த குடும்பத்துக்காக ஒரு சத்திய வாக்கை கொடுத்து இந்த குடும்பத்தை காத்து நிக்கணும்னு நிக்கிறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? ஏன் நிக்கணும்? ஏன் அந்த சாமிக்கு இருக்கிற சக்தியில தேவையானதை விவசாய நிலங்களையும் பல பசிகளையும் பஞ்சங்களையும் வறட்சிகளையும் போக்குற தெய்வம், செல்வங்களை சகல வளங்களை அள்ளி கொடுக்கிற தெய்வம், தீய வினைகளை பில்லி சூனியம் செய்வினை ஏவல் காத்து கருப்பை அடிச்சு ஓட்டி விரட்டுற தெய்வம், 8 திசைகளை கட்டி காக்குற தெய்வம், அந்த குலமக்களுக்கு தலைமாடு கால்மாடா பாதுகாத்து வர்ற சாமிக்கு அந்த சாமியோட தேவையை நிவர்த்தி கொள்ள முடியாதா?
அறிவு நண்பர்கள், நீங்க நல்லா கவனமா நீங்க இதை புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல ஏன் எதுக்கு அந்த சாமி நம்மளை எதிர்பார்த்து நிக்குது? நான் இருக்கேன் அப்படின்னா எங்க அப்பன், எங்க ஆத்தா, என்னுடைய மனைவி, என் பிள்ளை கொடுத்தா தாங்க அந்த சாப்பாடை நான் வாங்கி சாப்பிடுவேன். ஆளு தெரியாதவங்க கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்னா என் மனசு ஐயப்படும், அச்சப்படும். அப்படி உங்க குலசாமியோட அப்பன், ஆத்தா, மகன், மருமகன், புள்ள, மனைவி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, தங்கச்சி, இது எல்லாமா இருக்கிறது அந்த குலசாமிக்கு நீங்க தான். நீங்க தான். யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்கு தலைக்கட்டு வரி கொடுத்து அந்த சாமியை காலத்துக்கு வணங்கி வர்றீங்களோ நீங்க தான். இப்போ உங்ககிட்ட இருந்து அந்த சாமியை உங்ககிட்ட தான் எதிர்பார்க்கும். வேற எவ்வளவு பெரிய கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும் அந்த சாமி உங்களை தூக்கி தாங்க முதல்ல வைக்க, அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்க. அப்பேற்பட்ட தெய்வத்தை மனம் கலங்க வைக்கிறது, அந்த குறைபாட்டு நிலையை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். சாமி குறைபாட்டெல்லாம் கண்ணீர் வரவே கூடாது. அப்படி குறைபாட்டில் கண்ணீர் வந்துச்சுன்னா அந்த கும்புக்கு நல்லதல்ல, ஆரோக்கியமற்றது. என் சாமி வருதப்பா, என் சாமி நல்லா வந்த சாமி ஆடி நின்று நல்லா அழகா அப்படியே ஊர்மைக்க அருள்வாக்கு சொல்லி வந்த சாமி, வாய் மேல பல்ல போட்டு என் சாமியோட சக்தியை பேசின மக்களை இந்த எல்லையில நிக்க வச்ச சாமி இன்னைக்கு வந்து கண்கலங்கி நிக்குதுடா அப்படின்னா இருக்கிற சனம் எல்லாரும் துடிக்கணும், துடிக்கணும். ஒரு சாமியை மட்டும் ஆனந்த கண்ணீர், ஆனந்த மகிழ்ச்சியில அந்த சாமியை அள விட்டுறலாங்க, அள விட்டுறலாம். அப்ப கூட எல்லா மக்களுக்கும் என்னடா நம்ம சாமி மகிழ்ச்சியிலோட கண்ணீர் வருதுன்னு எல்லா மக்களுக்கும் கண்ணீர் வரும். அது இந்த உடம்போட இயல்பு. ஆனா சாமி குறவாட்டோட நிக்குது அப்படிங்கிற நிலைக்கு தள்ளிடக்கூடாது. அவ்வளவு சீக்கிரமா சாமியெல்லாம் அவ்வளவு கண்ணீரெல்லாம் விட்டுறாது. எப்போது இந்த மக்களும் எப்போது அந்த தெய்வத்தின் சக்தியும் வீழ்த்தப்படுகிறதோ, எப்போது அந்த தெய்வம் மனக்கவலைகளால், எப்போது அந்த தெய்வம் கண்ணீர் சிந்து ஏன் எதற்கு என் பிள்ளைகள் இப்படி அப்படின்னு ரொம்ப மன உடைஞ்சு நிக்குதோ, அப்பதான் அந்த சாமி அந்த இடத்துல கண்ணீர் வரும். எனக்கு இருக்கு, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, பணம் இல்லை, ஆயுதம் இல்லை, எதுவுமே இல்லைன்னா நான் அழமாட்டேன், நான் அழவே மாட்டேன், என்னை அழ வைக்கவே முடியாது. ஆனா உயிருக்கு உயிரா நினைச்ச என்னுடைய உறவு, உயிருக்கு உயிரா நினைச்ச என்னுடைய மனைவி, உயிருக்கு உயிரா நினைச்ச என்னுடைய அப்பன், என்னுடைய ஆத்தா, என்னுடைய புள்ள, என்னுடைய மகன் அன்பால என்னைய காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா கண்ணீர் ஒண்ணு மட்டும்தான் என்கிட்ட வரும், வேற எதுவுமே வராது. அன்புங்கிற ஒரு ஆயுதத்தை, அதே அந்த அன்பைத்தான் அந்த சாமி எதிர்பார்க்க. அதை சரியா நாம செய்யாம, அந்த தெய்வத்தோட மனமறிஞ்சு குணமறிஞ்சு நடக்காம, அந்த தெய்வத்தை இது போன்ற நிலைகள்ல சிக்கி அந்த சாமியே முடியாம கண்ணீர் விடுற நிலை இருக்குல்ல, ரொம்ப மோசமானது. அந்த நிலையை யாரும் எந்த மக்களும் அதை தெய்வத்துக்கு கொடுத்துடாதீங்க. அதை யாரும் கண் கொண்டு பார்க்கவே முடியாது, பார்க்கவும் கூடாதுங்க. என் சாமி என்னை அழாம பார்க்கிற சாமியை நான் அழ வச்சு பார்க்கலாமா? இந்த தெய்வம் மரபாது. அதனால சொல்றேன், இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு இந்த பதிவை ரெண்டே விஷயம்தான். என் மேல வர்ற சாமி அழுகுதா, ஒண்ணு மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். ஆனந்தமா ஆனந்த மலை, என்ன சொல்றது, ஆனந்த கண்ணீர் மாங்கல்ல மாலை மாலை அந்த கண்ணீர்லாம் வந்துச்சுன்னா செல்வாக்கியம் பெருகும் எல்லாத்துக்கும். சாமி ஆனந்த மகிழ்ச்சியில ஆனந்த கண்ணீர்ல அழுகுது அப்படின்னா என்கிட்ட இருக்கிற என்னுடைய வறுமை மாறி, பசி மாறி, பஞ்சம் மாறி எல்லாத்துக்கும் செல்வாக்கியத்தை கூட்டி கொடுக்கும். சத்தியமான உண்மை. ஆனா அதே சமயம் அந்த சாமி குறைபாட்டோட மனசுல ஒன்ன வச்சு அந்த சாமி என் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைகளே எனக்கு இப்படியான்னு வந்து ஒரு குறைபாட்டோட வந்து கண் கலங்குச்சுன்னு வைங்க, இருக்கிறது கூட போயிருங்க, நிக்காது, நிலைக்காது. அத்துணை செல்வங்களும் நம்மை விட்டு விலை. ஏன்னா அது அந்த தெய்வம் நம்மை காக்கும் தெய்வத்திற்கு நாம் செய்யும் துரோகத்திற்கு சமம். அதனால இன்னைக்கு சாமி ஏன் அழுகுது, கண்ணீர் வருது அப்படின்னு நான் அறிஞ்சது அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட இந்த நிலை யாருக்கும் நம்மளை காக்கிற குலசாமிக்கு வராம இந்த குலமக்கள் அறிவு நண்பர்கள் பாதுகாத்துக்கிறணும், பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.